அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் TNPSC group four Tamil எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் நான்கு, ஐந்து மற்றும் ஆறிலிருந்து Test பதினாறில் முப்பது வினாக்கள் பார்க்க போகிறோம். இந்த முப்பது வினாக்களுமே ரொம்பவும் முக்கியமான வினாக்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பாருங்க. காலம் கரைந்த பெயரெச்சம் வினைத்தொகை என்று குறிப்பிடும் நூல் எது? ஆன்சர் நன்னூல். ஆன்சர் என்ன? நன்னூல். தொகா நிலை தொடர் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஒன்பது வகைப்படும். ஆன்சர் என்ன? ஒன்பது வகைப்படும். பெருநீரால் வாரி சிறக்க இருநிலத்து இட்ட வித்து எஞ்சாமை நாறுக நாரார என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் தகடூர் யாத்திரை. ஆன்சர் என்ன? தகடூர் யாத்திரை. அடுத்த வினா பாருங்க. தகடூர் யாத்திரையில் எந்த நாட்டு மன்னனின் சிறப்பு பற்றி கூறப்படுகிறது? ஆன்சர் சேர நாட்டு மன்னன். ஆன்சர் என்ன? சேரர். நெல்லும் உப்பும் நேரே ஊரீர் கொல்லிரோவெனச் சேரிதோறும் நவலும் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல்? ஆன்சர் பாருங்க, அகநானூறு. ஆன்சர் என்ன? அகநானூறு. தமிழ்நாட்டின் ஹாலாந்து என்று சிறப்பிக்கப்படும் மாவட்டம் எது? ஆன்சர் திண்டுக்கல். ஆன்சர் என்ன? திண்டுக்கல். இந்தியாவின் முதல் ஆயுத ஆடை பூங்காவான நேதாஜி ஆயத்த ஆடை பூங்கா எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? ஆன்சர் திருப்பூர். ஆன்சர் என்ன? திருப்பூர். பழந்தமிழர் வழிகாட்டு மரபுகள் என்ற நூலினுடைய பதிப்பாசிரியர் யார்? ஆன்சர் ஆ கௌரன். ஆன்சர் என்ன? ஆ கௌரன். மீனோடு நெற்குவை மிசையம்பியின் மனை மறுக்குந்து என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் புறநானூறு. ஆன்சர் என்ன? புறநானூறு. ஆண் பெருனை என்று அழைக்கப்படும் ஆறு எது? எந்த ஆறு ஆண் பெருனை என்று அழைக்கப்படுகிறது? ஆன்சர் அமராவதி.
காலம் உடன் வரும் என்ற சிறுகதையை எழுதியவர் யார்? ஆன்சர் கன்னிவாடி ஸ்ரீரங்கநாராயண் சிவகுமார். அடுத்த வினா பாருங்க. கன்னிவாடி ஸ்ரீரங்கராயன் சிவகுமார் எழுதிய நூல்களுள் பொருந்தாதது எது கீழ்கண்டவற்றில்? ஆன்சர் கால சுமதாங்கி அப்படிங்கிற நூலை மட்டும்தான் அவர் எழுதலை. அடுத்த வினா, விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? ஆன்சர் மூன்று வகைப்படும். நல்லியாழ் மறுப்பின் மெல்ல வாங்கி பானேன் சூடான் பாடினி அணியாள் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் புறநானூறு. கீழ்கண்டவற்றுள் தோல் கருவிகளுக்கு எடுத்துக்காட்டு எது? ஆன்சர் முகவு மற்றும் முரசு. தண்டுடுக்கை தாளந்தக்கை சார நடம் பயில்வார் என்ற வரியை இயற்றியவர் யார்? ஆன்சர் திருஞான சம்பந்தர். ஆன்சர் என்ன? திருஞான சம்பந்தர். சங்கோடு தாரை காலம் தழங்கொலி முழங்கு பேரி வெங்குரல் பம்பை கண்டை வியந்துடி நிமிலை தட்டி என்ற வரி எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் பெரிய புராணம். ஆன்சர் என்ன? பெரிய புராணம். மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றுத முத்துடை தாமம் நிறை தாழ்ந்த பந்தற்கீழ் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் நாச்சியார் திருமொழி. ஆன்சர் என்ன? நாச்சியார் திருமொழி. தமிழ் மக்களிடம் முப்பத்தி ஆறு வகையான முரசுகள் வழக்கத்தில் இருந்ததாக கூறும் நூல் எது? ஆன்சர் சிலப்பதிகாரம். ஆன்சர் என்ன? சிலப்பதிகாரம். கலை உண கிழிந்த மகவு மருள் பெரும்பழம் என்ற பாடல் வரி எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு? ஆன்சர் புறநானூறு. வீணையானது எத்தனை நரம்புகளை கொண்டது? ஆன்சர் ஏழு நரம்புகளை கொண்டது. ஆன்சர் என்ன? ஏழு. அடுத்த வினா, பரிவாதினி எனும் வீணை எப்பல்லவ மன்னன் காலத்தில் வழக்கத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது? ஆன்சர் மகேந்திரவர்மன். ஆன்சர் என்ன? மகேந்திரவர்மன்.
இந்தியாவிலேயே எந்த மாவட்டத்தில் ஜவ்வரிசி அதிக அளவில் உற்பத்தி செய்யப்படுகிறது? ஆன்சர் சேலம். ஆன்சர் என்ன? சேலம். கொன்றை குழல், முல்லை குழல், ஆம்பல் குழல் என பல வகையான குழல்கள் இருந்ததாக கூறும் நூல் எது? ஆன்சர் சிலப்பதிகாரம். ஆன்சர் என்ன? சிலப்பதிகாரம். சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடலூர் எம்பாவா என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல்? ஆன்சர் திருப்பாவை. ஆன்சர் என்ன? திருப்பாவை. சாலராவின் வேறு பெயர் என்ன? ஆன்சர் பாண்டில். ஆன்சர் என்ன? பாண்டில். கரூரை தமிழகத்தின் முதன்மையான உள்நாட்டு வணிக மையமாக குறிப்பிட்ட கிரேக்க அறிஞர் யார்? ஆன்சர் தாலமி. ஆன்சர் என்ன? தாலமி. வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு என்று கூறும் நூல்? ஆன்சர் தொல்காப்பியம். ஆன்சர் என்ன? தொல்காப்பியம். போந்தை வேம்பே ஆரண வருவும் மா பெருந்தானையர் மலைந்த பூவும் என சேரரை முன்வைக்கும் பாடல் எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு? ஆன்சர் தொல்காப்பியம். ஆன்சர் என்ன? தொல்காப்பியம். கொங்கு மண்டல சதகம் என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் கார்மேக கவிஞர். ஆன்சர் என்ன? கார்மேக கவிஞர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.